அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. Marriage ஆன ஃபிஃப்த் டே வந்து தங்கச்சி வீட்டுக்கு பால் காய்ச்ச போயிருந்தோம் எல்லாம் ஒரு வேனில். பால் காய்ச்சதுக்கு தேவையான ஜாமான், தென் வந்து நம்ம வீட்லேருந்து தங்கச்சிக்கு கொடுக்குற சீர் மாதிரி, அதாவது ஆசைப்பட்டு செய்கிற ஜாமான், தென் வந்து மல்லிகை ஜாமான், coffee mug set, glass set, அப்புறம் வந்து கிராசரிஸ் வந்து வாங்கிட்டு போயிருந்தோம். இடியப்ப மாவு, முட்டை இதெல்லாம் வாங்கிட்டு போகிறது ஒரு ஒரு சைடோட பழக்கம். தென் வந்து இப்போ என்னடா அடுப்பில் வந்து இந்த என்னைக்கு பால் காய்ச்சுறாங்களோ அதுலேருந்து தான் அந்த வீட்டுக்கு மருமகளாக போகிறோம்ல, அன்னையிலேருந்து தான் அவங்க அடுப்பாங்கரையில் போய் ஒரு காஃபி போடுறா இருந்தாலோ எதாக இருந்தாலும் செய்யணும். அதனால் வந்து third day, fifth day, seventh day இந்த மாதிரி செய்வாங்க. ஃபிஃப்த் டே செஞ்சாங்க. ஓகே, பெரியவங்க யாராச்சும் வந்து அவங்க பக்கத்தில் நின்று பால்லாம் ஊற்ற சரி பண்ணி நம்மளை வைக்க சொல்லுவாங்க. வச்சு தென் வந்து கொஞ்ச நேரம் சென்று பொண்ணையும் மாப்பிள்ளையும் சேர்ந்து நிற்க வச்சு அதை பொங்க விட்டதுக்கப்புறம் பொண்ணும் வந்து எல்லாருக்கும் வந்து ஃபஸ்ட்டு பால் கொடுக்கும். அதாவது என்னென்னா இதுக்கப்புறம் தான் உன் கையில் அடுப்பாங்கரையை ஒப்படைக்கிறேங்கிற மாதிரி, இனிமேல் யார் வந்தாலும் கவனிப்பு போகிறது வர்றது எல்லாம் நம்மள்ட்ட சொல்கிற மாதிரியா சம்திங் என்னன்னு தெரில. பால் காய்ச்சினதுக்கப்புறம் தான் எங்கள் இதில் எல்லாமே செய்யணும், போகணும், வரணும். ஓகேன்னு அங்கே போய் ஒரு டிஃபன் மாதிரி கொடுத்தாங்க, பப்ஸும் பாதுஷா ஸ்வீட்டுக்காக. பாலை வந்து குடிச்சிட்டு தென் வந்து நாங்கள் எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.